வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்திய தேசியத்தின் எழுச்சி பகுதி ஒன்று பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியாவில் ஒரு முக்கியமான டாபிக் இது. அது ஏன்னா நம்மளுடைய சுதந்திர போராட்டம் எப்படி துவங்குது, அது எப்படி எவல்யூஷன் ஆச்சு அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஸ்டோரியை அதில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது காந்தியிலேருந்து தொடங்குவோம். காந்தி வந்து இந்தியா வந்த ஆண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் வந்திருப்பார். இந்த ஜனவரி ஒன்பது தான் நம்ம பிரவேசி பாரதிய திவாஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக அனுசரிக்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த நா இந்த டே ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா? இந்திய தேசிய இயக்கத்தின் காந்தியடிகள் தலைமையேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு போராட்டங்கள்லாம் சம்பரான் சத்தியாகிரகம் இதெல்லாம் பண்ணியிருப்பார். இருந்தாலும் இது தேசிய அளவில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இயர். ஏன்னா அப்படியே கேட்பாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு அப்படியே வரிசையை கொடுத்து கேட்பாங்க. இண்டிகோ புரட்சி நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. இது பார்த்திங்கன்னா இண்டிகோ புரட்சி அப்படிங்கிறது அந்த அவுரிச்செடிகள் அவுரிச்செடிகளை விளைவிச்சு அதில் இருக்கக்கூடிய அதை எடுத்து அந்த சாறு, அதாவது அந்த டையை யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த டையை யூஸ் பண்ணி அந்த துணிகளுக்கு யூஸ் பண்ணுறது தான் அது. அதை வந்து விளைவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய விவசாயிகள் மீது திணிப்பாங்க ஆங்கிலேயர்கள். இதுதான் வந்து இண்டிகோ புரட்சின்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? சரி, மெட்ராஸ் பத்திரிகையின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் டிக்பை. ஏன் இந்த மெட்ராஸ் பத்திரிகை அப்படின்னா இந்த பஞ்ச காலத்தில், அதாவது பஞ்சம் நடந்தப்போ இந்தியாவில் அதை வந்து பதிவு செஞ்சது இந்த மெட்ராஸ் பத்திரிகை தான். முதல் முதல்ல இந்தியாவில் ஒரு மாலை பத்திரிகை அப்படின்னாலும் அந்த மெட்ராஸ் தான், மெட்ராஸ் மெயில் அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் மெயில், ஓகேங்களா? அதுதான் இந்தியாவில் வெளியிட்ட முதல் முதல் முதல்ல வெளியிட்ட மாலை பத்திரிகை, ஓகேங்களா? மாலை பத்திரிகை. ஒரிசா பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, ஓகேங்களா? மெட்ராஸ் பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு, ஓகேங்களா? இந்த ரெண்டு இயரும் குறிப்பிட்டிருக்காங்க, அதனால் இதை நோட் பண்ணி வச்சிங்க. இந்தியாவில் அடிமை உரிமை அடிமை முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு. அதை எல்லம்பரே அப்படிங்கிற ஒரு கவர்னர் ஜெனரல் தான் இதை வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஸ்லேவரி ஆக்ட் அப்படின்னு, ஓகேங்களா? அபாலிஷன் ஆஃப் ஸ்லேவரி ஆக்ட், ஓகேங்களா? அடிமை முறை அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணுலேயே ஒழிச்சிட்டாங்க, ஓகேங்களா? சரி, பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய மூன்று இடங்களில் பல்கலைக்கழகங்கள், ஓகேங்களா, யூனிவர்சிட்டி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா? இந்த மூணு இடத்துலையும் பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க. ராஜாராம் மோகன் ராய் நிறுவ அதாவது நிறுவப்பட்ட சீர்திருத்த இயக்கம் என்னன்னு கேட்பாங்க, பிரம்ம சமாஜம், ஓகேங்களா? பிரம்ம சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் யாரால் உர உருவாக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க, ஆத்மாராம் பாண்டுரங். சர் சையத் அகமது கானால் உருவாக்கப்பட்டது அலிகார் இயக்கம்.
ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்தது பிரார்த்தனா சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டான இயரு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி, ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேங்களா? தயானந்த சரஸ்வதி அப்படிங்கிறவர் தான் தொடங்கியிருப்பார். சுத்தி இயக்கம், அதாவது மற்ற மதத்துக்கு மாறினவங்களை இந்து மதத்துக்கு கொண்டு கூடிய கொண்டு வரக்கூடிய சுத்தி இயக்கத்தையும் தொடங்கினது யாருன்னு கேட்பாங்க. அதுவும் தயானந்த சரஸ்வதி, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ராஜாராம் மோகன் ராயின் வங்கமொழி பத்திரிகையான சம்பத் கௌமுதி. ஓகேங்களா? இந்த பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. ராஜாராம் மோகன் ராயின் பாரசீக மொழி பத்திரிகை எதுன்னு கேட்பாங்க. மீரத்துல் அக்பர். மீரத்துல் அக்பர். சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோரு. அதாவது சென்னை நேட்டிவ் அசோசியேஷன் சொல்லுவாங்க, சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் உருவாக காரணமாக இருந்தவர் கஜுலு லட் லட்சுமி நரசு அப்படின்னு சொல்லக்கூடியவர். சென்னை வாசிகள் அதான் இவங்களோட கோரிக்கைகள்லாம் என்ன இருக்குன்னா, அங்கே நிறையா நில உடைமை இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? நிலத்துக்கான வரிகள்லாம் விதிக்கக்கூடியது தான் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க கோரிக்கை கொடுத்துருப்பாங்க ஆங்கிலேயர்கிட்ட. சென்னை வாசிகள் சங்கம் முதல் மனுவை கொடுத்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு. சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது சென்னை மகாஜன சங்கம்னு ஒன்று தொடங்குவாங்க, அது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. இது எல்லாத்தையும் அப்படியே இணைச்சிருவாங்க. அப்புறம் இந்திய க நேஷனல் காங்கிரஸ் தொடங்கினதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் இதெல்லாம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட இணைச்சிருவாங்க. இதுதான் இதை பற்றின தகவல்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.